என் தங்கமே, இன்று உன் அப்பன் உன்னுடைய வீட்டில் ஞாயிற்றுக்கிழமையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் சொன்னது போல ஞாயிற்றுக்கிழமையில் உன்னுடைய வீட்டில் இப்படி ஒரு காரியம் நடக்கும். அதை இந்த அப்பன் நானே நினைத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதனால் நடக்கப் போகின்ற விஷயம் உறுதியானது என்று தெரிந்துவிட்ட பிறகு அதற்கு உன்னை நீ தயாராகி வைத்திருப்பது தானே நல்லது. உன்னை அதற்கு ஏற்றது போல மாற்றிக்கொண்டிருப்பது தானே நல்லது. என் குழந்தையே, விதிப்படி ஒரு விஷயம் நடக்கும் பொழுது அதனை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னை தயார்படுத்தி கொண்டாயானால் அதற்கு பின் விளைவு என்னவாக இருந்தாலும் அதனால் உனக்கு பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படாது. இல்லாத பட்சத்தில் ஐயோ நடந்து விட்டதே, இப்படி ஒரு விஷயம் நடந்து விட்டதே என்று தெரியாமல் போய்விட்டதே, தெரிந்திருந்தால் நாம் நம்மை நம் மனதை தயாராக வைத்திருப்போமே என்று போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் வந்துவிடும். இதையெல்லாம் உணர்ந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு எப்பொழுதும் என் பிள்ளை நீ சரியான யோசனையில் இருக்கும் பட்சத்தில் உனக்கு நிச்சயமாக நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை தேடி வந்து உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, அப்பன் சொல்ல வந்த விஷயம் நீ தெளிவில் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள நீ எப்பொழுதும் முழு மனதோடு முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். அப்பன் இப்பொழுது அவ்வளவு சுலபமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையும் நடத்தி விடுவதில்லை. அவ்வளவு எளிதாக எந்த ஒரு பயமுறுத்தலும் எந்த ஒரு விஷயமும் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதில்லை. ஆனால் எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதனை நான் உன்னை உன்னை உள்ளபடி சொல்கின்றேன். ஏனென்றால் கஷ்டமோ நஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அது என்னவென்று, அது உன்னை சுற்றி நடப்பது என்னவென்று உண்மையை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? உன்னிடத்தில் முடி மறைத்ததனால் எந்த பலனும் இல்லை. எந்த பிரச்சனைகளும் தெரிந்து கொண்டால்தான் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவம் நிச்சயமாக உனக்கு வந்துவிடும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் என்னவென்று நாம் சரியாக தெரிந்து கொள்ள முடியும்.
நாம் நடக்கப் போகின்ற இந்த மாற்றங்களுக்கு உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மையையும் நீ சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இவையெல்லாம் உன்னை என்னவாக மாற்றும், இந்த வாழ்க்கை எப்படி ஒரு திசையை நோக்கி அழைத்து செல்லும் என்பதை உனக்கு தெளிவுபடுத்திவிடும். உன் இல்லத்தில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் அதை நடத்துவதற்கு யார் உன் இல்லத்திற்கு வரப்போகிறார் என்று தானே அர்த்தம். அப்படியானால் அவர்களின் வருகையினால் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு மாற்றம் நடந்தே தீரும். உன் இல்லத்தில் ஏதோ ஒரு விஷயம் ஒரு தலைகீழாக மாற்றத்தை உருவாக்கத்தான் செய்யும். அதனை ஏற்றுக்கொள்ள நீ தயாராகிவிட வேண்டும். ஏனென்றால் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அதை என்ன எதிர்த்து கொள்ள முடியும் என்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட வேண்டும். எந்த சூழ்நிலையானாலும் பரவாயில்லை, அதை நாம் நிச்சயமாக எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் நிச்சயமாக பெற வேண்டும் என்கின்ற உறுதியினை நாம் கொடுக்க வேண்டும் என்கின்ற இதுவெல்லாம் எந்த சந்தர்ப்பத்தையும் தாண்டி உனக்கு கிடைத்திடாது, எந்த சூழ்நிலைகளையும் கடந்து உனக்கு கிடைத்திடாது என்பதை நீ புரிந்து கொண்டு உனக்கான இந்த வாழ்க்கை இப்பொழுது அப்பன் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்திக்கு பின்னால் என்ன நடக்கப் போகிறது என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் சொல்கின்ற உன் முன்னால் நின்று நான் என் கையை உயர்த்தி ஒரு விஷயத்தை உறுதியாக எடுத்து சொல்கிறேன் என்றால் அதற்கு நூற்றுக்கு நூறு உண்மையான விஷயம் மட்டுமே இருக்க முடியும் அல்லவா? என் குழந்தையே, ஞாயிற்றுக்கிழமை என்பது நாளை விடியலாக இருக்கின்றது. எப்பொழுதும் அப்பன் இந்த வார்த்தைகளை கேட்கின்றாயோ அப்பொழுது நீ உன் மனதுக்குள் ஒரு விஷயத்தை புரிய வைத்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நாமும் பொறுப்பாக எடுத்துக்கொண்டு அதில் என்ன செய்ய வேண்டும் என்பதை சற்று சிந்திக்க வேண்டும் என்பதுதான் என் குழந்தையே. யோசனைகளை வாழ்க்கையில் அதிகமாக வரும்பொழுதுதான் நம்மை சுற்றி வருகின்ற பல விஷயங்களும் நமக்கு என்னவென்று தெரியும் வருகின்றது. நம்மை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களும் நமக்கான உண்மைகளையும் நிரந்தரமாக கொடுக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, அப்பன் எப்பொழுதும் சொல்ல வந்த விஷயத்தை இப்பொழுது உன்னிடத்தில் தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். கவனமாக கேள்.
நாளை தினம் உன் வாழ்க்கையில் ஒரு காரியம் நடக்கும் என்றால் முதலில் அந்த காரியத்தை நடத்தி கொடுக்க வரப்போவது யார் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல இன்னல்களை தீர்த்து உன்னுடைய துன்பங்களை எல்லாம் வேரோடு அழித்து எப்பொழுதும் பெரும் மகிழ்ச்சியோடு பேரானந்தத்தோடு இருக்கின்ற என் குழந்தை, நீ உனக்கான நம்பிக்கையை நீ என்னவெல்லாம் என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொண்ட இருக்கின்ற வேண்டும் என்று நீ நம்புகின்றாயோ என்று நம்பிக்கை நிச்சயமாக என்னவென்று தெரியுமா உனக்கு என் பிள்ளையே? எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் பிழைத்து கொள்ளும் என்பதுதான் என் பிள்ளை. எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் இந்த வாழ்க்கை வாழ்ந்துவிடு என்பதுதான் சுற்றி இருக்கின்ற தீய எண்ணம் கொண்ட மனிதர்களிடத்தில் இருந்து நீ நிச்சயமாக பிழைத்து கொள்ளும் என்பதைத்தான் இந்த அப்பன் நம்பிக்கையாக உன் மீது வைத்திருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் எப்பொழுதும் உன்னை பெரும் மகிழ்ச்சி படுத்தத்தான் உன்னோடு இருந்து இந்த வாழ்க்கையில் என்னவென்று உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு தெளிவுபடுத்தத்தான் இதுவரையிலும் எதையெல்லாம் நாம் இழந்தோமோ அதையெல்லாமே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டிருந்தால் அது போதும். அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்ல மதிப்பில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நம்மை தொலைத்த விஷயங்கள் ஏராளம். இனிமேலும் இப்படி இருக்காமல் நமக்கு என்ன நடக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொண்டால் நம்மை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நம்மை வாழ வைக்கும். நம்மை சூழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மை பெருமகிழ்ச்சி படுத்தும் அல்லவா? அப்பன் கண்டு கொண்ட விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதை முன்கூட்டியே தெரிந்த விஷயம். இது இரண்டையும் நீ உணர்ந்து விட்டால் உனக்கு நாளைய விடியலில் பேரதிர்ஷ்டம் விடியலாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையில் விடியலில் என்ன குழந்தையே, நீ வணங்குகின்ற உன்னுடைய இஷ்ட தெய்வம் அத்தனையும் அவர்கள் மட்டுமன்றி உன்னுடைய குல தெய்வங்கள் சேர்ந்து உன் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு திருப்பத்தை நடத்தி கொடுக்க போகின்றார்கள். நீ வேண்டிய விரும்பிய நின்று ஒவ்வொரு விஷயங்களையும் உனக்கே உன்னதாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கப் போகின்றார்கள். என் குழந்தையே, பல நாள் கனவு ஒரு நாளில் நிறைவேறும் என்பது போல இத்தனை நாளும் இத்தனை ஆண்டு காலமாக நீ தெய்வத்தின் மீது முன்னால் கதறி வைத்த வேண்டுதல் நிச்சயமாக உனக்கு நடக்கப் போகின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்கள் நம்மை அத்தனை சுலபமாக எதுவும் செய்துவிட முடியாது. ஆனால் எல்லா விஷயங்களும் நிச்சயமாக மாறும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் மிக பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதுபோல நான் சொன்ன வார்த்தைகளை உனக்கு புரியும் என்றால் நீ வணங்குகின்ற தெய்வங்களும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னை தேடி வருவது, உன் குல தெய்வம் உன் வாசலுக்கு வருவது போதும். நீ தெரிந்து கொள்கின்ற உண்மை என்றால் நிச்சயமாக என் பிள்ளை உன் கால் தரையில் நிற்காது. நீ சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கத்தான் போகின்றாய். அதே நேரத்தில் எந்த ஒரு விருப்பம் இந்த வாழ்க்கையில் உனக்கு முதன்மையாக இருக்கின்றது, எந்த ஒரு விஷயம் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ உறுதியாக முடிவெடுத்து வைத்து கொள்ள வேண்டும். சட்டென்று உன் முடிவுகளை மாற்றுவது, சட்டென்று உனக்கு வேண்டிய விஷயங்களை விட்டு மற்ற விஷயங்களை நினைப்பதுமாக இருக்கக்கூடாது. எதுவானாலும் அது உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நல்ல எண்ணங்களை கொடுக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தரும் பொழுது அதனை நீ பெற்றுக்கொள்வதற்கு எந்த நேரமும் உறுதியாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த அப்பன் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் சரியான தீர்வுகளை நான் அல்லவா கொடுத்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கை நீ ஆசைப்பட்டது போல எல்லாம் உனக்கு நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே உனக்கென இந்த வாழ்க்கை எதை கொடுக்கிறது, எதை எடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்வதாய் போகின்றாய். சட்டென்று ஒரு நொடியில் இந்த அப்பன் சொன்ன வார்த்தைகள் உன் மனதுக்குள் பதிந்து விட்டது என்றால் தேவையில்லாத சிந்தனைகளை எல்லாம் உன்னை விட்டு நீக்கி உனக்கு உனக்குள் பல நல்ல எண்ணங்கள் உருவாகிவிட வேண்டும். உன்னை சுற்றி வருகின்ற பல விஷயங்கள் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்பதை மறந்துவிடாதே. இந்த அப்பன் எவ்வளவு எளிதில் யார் வாழ்க்கைக்குள்ளும் செல்ல மாட்டேன்.
யாரிடத்திலும் அவர்கள் வாழ்க்கையை பற்றி விஷயங்களை நான் பகிர்ந்து கொள்ள மாட்டேன். அவரவர் வாழ்க்கை அவரவர்கள் வாழ்வார்கள். ஏதேனும் கஷ்டம் வரும் பொழுது மட்டுமே இந்த வாழ்க்கையை அவர்கள் துணையாக செல்ல வேண்டிய நிலை வருமோ அன்று மற்ற எந்த நேரத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நடப்பதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பேற்பட்ட உன் அப்பன் என்றும் உன்னை தேடி வந்து உன்னிடத்தில் இது போன்ற வார்த்தைகளை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்றால் அதையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்லதொரு வாழ்க்கையை நிச்சயமாக நீ வாழத்தான் வேண்டும். எதுவாக இருந்தாலுமே என் பிள்ளைக்கென இந்த அப்பன் நான் தர நினைப்பது அத்தனையும் மிக பெரிய மாற்றங்களை மிக பெரிய சந்தோஷத்தையும் தான் இவையெல்லாம் உனக்கு கொடுக்கும். எல்லாவற்றையும் நீ எப்பொழுதும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற பல உண்மைகளுக்கு நீ தலையசைத்தும் உன்னை சூழ்ந்து வருகின்ற பொய்களுக்கு சற்று செவி கொடுக்காமலும் நீ விலகிச் சென்றாயானால் அது போதும். இனிமேல் உனக்கு உனக்கான ஒவ்வொரு உண்மைகளுக்கும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டங்களை தரும் பொழுது நீ இருந்து அதில் நடத்துகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கான நல்ல நேரம் என்றும் ஆரம்பிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகள் நமக்கான நம்பிக்கைகளை எல்லாம் நமக்கு பேரதிர்ஷ்டத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். இனிமேல் இந்த அப்பன் எப்பொழுதும் சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்குள் மிக பெரிய நம்பிக்கையை கொடுக்கப் போகின்றது என்பதை நீ புரிந்து கொண்டு உன்னோடு நான் இருக்கின்ற உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாலும் நீ வணங்குகின்ற அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த அப்பன் உனக்கு சந்தர்ப்பத்தை இனிமேல் நான் என் வசமாக போகின்றேன். உனக்கான நேரத்தை நான் உன்னிடத்திலே சரியாக இப்பொழுது தரப்போகின்றேன். எது உனக்கு சரியானது, எது உனக்கு தவறு என்பதை தெரிந்து கொண்டு இந்த வேளையில் உனக்கான வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றத்தையும் நீ சரியாக அடைந்துவிட தயாராக இருக்க வேண்டும்.
நான் இருந்து உன் மாற்றத்தை எல்லாம் உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற அத்தனை விஷயத்தையும் ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்காமல் வேறு எங்கு சென்று விட மாட்டேன். என் குழந்தையே, எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பது இந்த வாழ்க்கையில் எங்கு என்று தேடி தேடி அலைந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளையே, இதுதான் நிம்மதி என்பது பல அடையாளத்தை நான் காண்பித்து கொடுக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது எதற்கும் கலங்காமல் நீ இந்த வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இரு. எந்த சந்தர்ப்பத்தையும் கையாளுகின்ற மனப்பக்குவத்தை உனக்குள் நான் தந்திருக்கின்றேன். எந்த சம்பந்தத்தையும் எந்த சம்பவத்தையும் நாம் சரியாக எதிர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை நீ நிச்சயமாக பெற்றிருக்கின்றாய் என்பதனை மறந்துவிடாதே. உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் உன் மனதில் இருக்கின்ற ஆசைகளும் அத்தனையும் உன்னை விட்டு வெளியேறப் போகின்றது. இனி உனக்கு எதை எடுத்தாலும் உன் வாழ்க்கையில் நீ எதை எடுத்தாலும் மிக பெரிய நிலையை வந்து விடுவாய் என்பதை மறந்துவிடாதே. எதையும் சுலபமாக சிந்தித்து சுலபமாக யோசித்து அடுத்தவர்களுக்கு நன்மையை கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கை இனியும் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பன் நான் நல்லதொரு மாற்றத்தை நல்லதொரு திருப்பத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று உன் அப்பன் உனக்காக நான் இந்த வேளையில் உன்னுடைய ஆசைகளை ஆசைப்படி நடக்கும் பொழுது அதனை கண்டு பதறாமல் நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நம்மை நன்மைப்படுத்துகின்றது என்பதை தெரிந்து கொண்டு எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை மாற்றத்தை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். இனி உனக்கு நடக்கப் போவது எல்லாம் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தும். இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கை என்றென்றும் ஒரு சேர கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். அப்பன் சொன்ன வார்த்தைகளில் உனக்கு நம்பிக்கை இருந்தால் நாளைய விடியலில் உன்னை அறியாமலேயே ஒரு விஷயம் உனக்கு இந்த தெய்வத்திடமிருந்து உதவிகளோடு மிக பெரிய அற்புதம் ஒன்று நடக்கும் என்பதை நீ தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல ஏற்றது போல மனதை தளர விடாமல் சந்தோஷமாக நீ இருந்து கொண்டிருந்தால் உனக்கான ஒவ்வொரு எண்ணங்களையும் உன்னை செதுக்கிக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, எப்பொழுதும் இந்த அப்பன் உனக்காக நல்லதை மட்டுமே சிந்தித்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.